Hi all, good evening. இன்றைக்கி நைட் டின்னருக்கு வந்து நான் இட்லி செய்ய போகிறேன். அதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக ப்ளைன் குருமா செய்ய போகிறேன். அது எப்படின்னு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துலாம். மீடியம் சைஸ் வெங்காயம் 2 எடுத்திருக்கேன். அது வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளியும் வந்து 2 பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒன்று வந்து அப்படியே வச்சுருக்கேன். இந்த சைஸில் தான் நான் வந்து தக்காளி எடுத்தேன். அது வந்து 2 நறுக்கி வச்சுருக்கேன், ஒன்று அப்படியே இருக்குது. கொஞ்சமாக தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன் துண்டு துண்டாக. கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை, இதெல்லாம் வச்சு தான் இப்போ நான் ப்ளைன் குருமா செய்ய போகிறேன். இந்த குருமா வந்து ஈஸியாக இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு செஞ்சிடலாம். ஒரு 10 நிமிஷத்தில் இந்த குருமா ரெடி ஆகிடும். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அடுப்பத்தை வச்சு குக்கர் ஒன்று வச்சுக்கலாம். வெங்காயம் வதங்க அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கம்மியாகவே ஊற்றிக்கங்க. எண்ணெய் காஞ்சோடனே பட்டை லவங்கம் போட்டுக்குங்க. இது கூடயே கொஞ்சம் சோம்பு போட்டுக்குங்க. சோம்பு பொரியட்டும். சோம்பு பொரிஞ்சோடனே நம்ம வெட்டி வச்சிருங்களா வெங்காயம், நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். அது கூடயே கருவேப்பிலை. கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். சிம்மில் வச்சு விட்ருங்க. கொஞ்சம் நேரம் வச்சு சிம்மில் வச்சிட்டிங்கன்னா நல்லா வதங்கி வந்துடும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதுலேயே தக்காளியும் சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி மட்டும் அப்படியே வச்சுருக்கேன். இது வந்து தேங்காவோடு சேர்த்து அரைக்கணும், அதனால் அப்படியே வச்சுருக்கேன். 2 தக்காளி மட்டும் பொடியாக நறுக்கி உள்ளே போட்டிருக்கேன். இதுவும் நல்லா வதங்கிட்டோம். தக்காளி பாதி வெந்துடுச்சு. இப்போ நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதை சேர்த்துறேன். இப்போ எல்லாம் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சு விட்டுடுங்க. இந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிறவெல்லாம் இருக்கட்டும். அது வதங்கி இருக்கட்டும் தக்காளிலாம். அதுக்குள்ளே வந்து நம்ம இந்த குருமாக்கு தேவையான தேங்காவை நம்ம அரைச்சிக்கலாம். ஒரு ஜார் எடுத்து தேங்காய் போட்டுக்கோங்க. தேங்காய் இந்த அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். இது கூடயே தக்காளி, நான் விதையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிடுவேன்.
இப்போ இதை நம்ம வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம இந்த தேங்காவோட தக்காளி போட்டு அரைக்கிறப்போ வந்து ஒரு புளிப்பு டேஸ்ட்டு கொடுக்கும். அது டேஸ்ட் நல்லாயிருக்கும் இந்த குருமாக்கு. அதனால தான் ஒரு தக்காளியை வந்து நம்ம தேங்காயில் போட்டு அரைக்கிறது. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்துடலாம். இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாம் சேர்க்கணும். கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், குழம்பு மிளகாத்தூள் இருக்குதுங்களா அதுதான். இந்த குருமாக்கு தேவையான அளவுக்கு உப்பு. ஏற்கனவே நம்ம வெங்காயம் வதங்குறப்ப கொஞ்சம் போட்டிருக்கோம், அதனால் திட்டமாக போட்டுக்கோங்க. இதெல்லாம் ஒன்றா சேர்ந்து கலந்துருங்க. இந்த எண்ணெயிலே வந்து ஒரு 1 மினிட் இந்த மிளகாத்தூளோட நெடியெல்லாம் போயிடும். சிம்மில் வச்சுருங்க அடுப்பை. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் எல்லாம் ஒன்றா சேர்த்து கலந்துருங்க. நான் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இதெல்லாம் நல்லா நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் கொதித்து வரட்டும். நல்லா நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் நல்லா கொதிச்சு வந்துச்சு. இப்படி கொதிக்கிறப்ப தான் அந்த மிளகாத்தூள் வாசனைலாம் போயிடும். இப்போ வந்து நம்ம அரைச்சோம் இல்லைங்களா தேங்காய் தக்காளி போட்டு அதை இதிலே ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஜாரில் தண்ணி ஊற்றி ஒன்றா சேர்த்து ஊற்றிடுங்க. இதுலேயே எல்லாம் ஒன்றா சேர்ந்து கலந்து விட்டுடுங்க. நல்லா கொதிக்கிட்டோம். கொதி வரப்போ நம்ம குக்கரோட மூடி போட்டு வெயிட் போட்டு விட்டுலாம். இப்போ நம்ம குக்கரோட மூடி போட்டு மூடிடலாம். விசில் போட்டலாம். விசில் வந்து ஒரே விசில் நல்லா லாங்காக வரட்டும். ஒரு விசில் வந்துச்சுன்னா போதும் நம்மளுக்கு. ஒரு விசில் வந்துடுச்சு. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். டம் அடங்கிட்டோம், திறந்து பார்க்கலாம் அப்புறமா. டம் அடங்கிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருந்தா கொத்தமல்லி தழை அதில் போட்டுக்கலாம். அவ்வளோதான், ப்ளைன் குருமா ரெடி ஆகிட்டுருக்கு. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கூடயும் நல்லாயிருக்கும். இப்படி தான் நான் ப்ளைன் குருமா செய்வேன். எப்படி இருக்குன்னு எல்லோரும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நைட் எங்கள் வீட்டில் டின்னர் வந்து இட்லியும் ப்ளைன் குருமாவும் தான். வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இட்லியும் குருமாவும் ரெடி. வாங்க சாப்பிட்லாம். Thank you.